கோவை நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகள் அடங்கிய வாக்குப்பதிவு எந்திரங்கள் கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் பிரசாந்த் அளித்த கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். இத்துடன் இந்த நம்ம ஏரியா செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழுடன்.
தமிழகம் முழுவதும் நேற்று நாடாளுமன்ற தேர்தல் நடந்தேறியிருக்கிறது. குறிப்பாக கோவையில் 6 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதி, அந்த தொகுதிக்கு நேற்று கோவை முழுவதும் பல்வேறு இடங்களில் வாக்குச்சாவடி மையங்கள், அதாவது கோவை மாவட்டத்தில் மட்டும் 3070 வாக்குச்சாவடி மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் பல்லடம், சிங்காநல்லூர், கோவை வடக்கு, கோவை தெற்கு, கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட 6 சட்டமன்ற தொகுதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட வாக்குச்சாவடி மையத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட வாக்கு இயந்திரங்கள் கிட்டத்தட்ட 2045 வாக்கு இயந்திரங்கள் கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரி இருக்கக்கூடிய தொழில் வளாகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு ஹால் பிரத்யேகமாக ஒரு ஹால் வடிவமைக்கப்பட்டு அதற்கான நம்பரோடு எத்தனை பாக்ஸ்கள் வைக்கப்படுகிறதோ அதற்கெல்லாம் தனியாக ஒரு செப்பரேட்டாக நம்பர் வைக்கப்பட்டு அது குறிக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டு பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதை ஒவ்வொரு அந்த தொகுதிக்கு அந்த ஒவ்வொரு தொகுதிக்குட்பட்ட தேர்தல் அலுவலர்கள் அந்த வாக்கு மைய சாவடியிலிருந்து கொண்டு வரப்பட்ட இயந்திரத்தை நேரடியாக சரிபார்த்து சீல் வைத்து அதற்கான சீல் வைத்து நேரடியாக ஒவ்வொரு தொகுதிக்கும் அந்த வாக்கு மைய மையத்தை கொண்டு வரப்பட்ட வாக்குச்சாவடி மையத்தை கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள். தற்போது 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்படும் இந்த வளாகம் முழுவதும், இந்த தொழில்நுட்ப கல்லூரி அரசு தொழில்நுட்ப கல்லூரி முழு வளாகம் முழுவதும் 3 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. முதலாவதாக இந்த வாக்கு இயந்திரம் வைக்கக்கூடிய இடத்தில், குறிப்பாக வாக்கு இயந்திரம் வைக்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஆர்பிஎஃப் வீரர்கள் பாதுகாப்பு ஈடுபட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழக காவல் நம்ம கோவை மாவட்டத்தில் காவல்துறை சார்பாக 2 அடுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இப்படி 3 அடுக்கு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வளாகம் முழுவதுமே போலீஸ் தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 122 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த சிசிடிவி கேமராக்கள் மற்றும் இந்த வளாகத்தை பாதுகாப்பாக இருக்கிறதா என்பதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு மினி கண்ட்ரோல் ரூம் வைக்கப்பட்டு சுழற்சி முறையில் 4 காவல்துறை அதிகாரிகள் சுழற்சி முறையில் இந்த தொகுதி இந்த வாக்கு இயந்திரம் வைக்கப்பட்டுடைய அந்த வளாகத்தை பார்வையிட்டு தொடர்ந்து கண்காணித்து வரார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் 122 சிசிடிவி கேமரா மூலம் ஒரே ஒரு மினி கண்ட்ரோல் ரூமில் வைக்கப்பட்டு தொடர்ந்து கண்காணிப்பில் ஏற்பட்டிருக்காங்க. எந்தெந்த இடத்துல பாக்ஸ்கள் வைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துல இருந்து யார் நிற்கிறா, அந்த இடத்துல வந்து பாதுகாப்பு பணியில் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்க முடிகிறது. இப்போ இங்கிருந்து ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் உடனே இங்கே சிசிடிவி கேமராக்குள்ளே கண்காணிக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள், இந்த கண்ட்ரோல் ரூமில் அதாவது ஒவ்வொரு தொகுதிக்கும் கொண்டு வரப்பட்ட அந்த இப்போ சிங்காநல்லூர் தொகுதினா அந்த இடத்துல வைக்கக்கூடிய வளாகத்தில் ஒரு சிஆர்பிஎஃப் வீரர் இருக்கார், ஒரு நம்ம தமிழக காவல்துறை சேர்ந்த ஒரு அதிகாரியும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு தேர்தல் அலுவலரும் தொடர்ந்து அங்கே சுழற்சி முறையில் பாதுகாப்பில் இருப்பாங்க. அந்த அறை வந்து இப்போ சீல் வைக்கப்பட இருக்கிறது. இப்படி தொடர்ந்து 2045 வாக்கு இயந்திரங்களும் பாதுகாப்பாக இந்த அரசு தொழில்நுட்ப கல்லூரி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் சுழற்சி முறையில் இந்த கண்ட்ரோல் ரூமை தொடர்ந்து பாதுகாப்பு 4 காவல்துறையை தொடர்ந்து பாதுகாப்பு ஈடுபட்டிருக்காங்க. அப்புறம் இந்த வளாகத்தில் எந்த ஒரு அசம்பாவிதம் ஏற்படாமல் இருக்க தொடர்ந்து காவல்துறை தனது கட்டுப்பாடு வைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தீயணைப்பு வாகனம் தொடர்ந்து கண்காணி இங்கே இந்த இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணும் நாட்கள் வரை இந்த தொடர்ந்து இங்கே சுழற்சி முறையில் காவல்துறைகள் தொடர்ந்து பாதுகாப்பில் ஈடுபட இருக்கிறாங்க. நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சுப்பிரமணியுடன் பிரசாந்த்.